அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க மௌலவி தர்வேஸ் ரசாதி அவர்களை அழைக்கின்றேன்.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். இந்த மாலை பொழுதிலே உங்களையெல்லாம் சந்திப்பதற்கும் சமுதாயத்திலே விடிவெள்ளியாக புறப்பட்டிருக்கக்கூடிய இந்த மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துவக்கத்திலே சில நிமிடங்கள் சிந்திப்பதற்கும் வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி, அவையோர்கள் அத்தனை பேர்களையும் அன்போடும் பாசத்தோடும் நினைவுபடுத்தி இங்கே திரளாக திரண்டிருக்கக்கூடிய எனது அன்புசால் பெருமக்களே, நாளைய நிகழ்வுகளுக்கு சொந்தம் கொண்டாட இருக்கக்கூடிய என் அருமை இளவல்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் இறைவனுடைய அருளால் இந்த மண்ணிலே உதயமாகி அவர்களுடைய சாதனைகளை நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை, அதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற முகமாக இங்கே மக்கள் வெள்ளம் இங்கே ஒன்று கூடியிருப்பது சாட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மனிதநேய மக்கள் கட்சி சமுதாய வீதியிலே துவங்கி இருப்பது பலர்களுக்கு அது வயிற்றிலே புளியை கரைத்திருக்கிறது என்பதை விருப்பு வெறுப்பில்லாமல் நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். ஏனென்றால் ஏதோ ஏனோ தானோ என்று சமுதாய அரங்கிலே நின்றுவிட்டு ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய நிலைமை அல்ல என்பதை இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது உள்ளமெல்லாம் பூரிப்படைகிறது. இந்த மனிதநேய மக்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் இந்த சமூக வீதியிலே எழுந்து நின்று தன்னுடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுது சாதிக்கக்கூடிய துடிப்பு அந்த வார்த்தையிலே தெரிகிறது என்பதை நான் உணர்ந்தவன். அது நடைபெற வேண்டும் என்ற பிரார்த்தனையும் இந்த நேரத்திலே செய்து கொள்ளுகிறேன்.
மேலும் அரசியல் கட்சி துவங்குகின்ற வேளையிலே இந்த தமிழ் கூறும் உலகத்திலே ஒரு மரபு உண்டு. நானும் இந்த இரண்டு நாட்களாக இந்த மைதானத்தை மட்டுமல்ல சென்னை மாநகரத்தையே சுட்டி பார்க்கிறேன். எங்கேயாவது வருங்கால முதல்வரே என்று ஏதாவது ஒரு பேனர் வைத்திருப்பார்களா என்று. அதுதான் காணவில்லை. அடக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு. முதலாவதாக இந்த சமுதாயம் எங்கெல்லாம் சரிந்து கிடக்கிறதோ, எங்கெல்லாம் இந்த சமுதாயம் ஏமாற்றப்பட்டிருக்கிறதோ, எங்கெல்லாம் இந்த சமுதாயம் எள்ளி நகையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறதோ, அந்தந்த இடங்களையெல்லாம் இந்த சமுதாய மக்களை தலை நிமிர்த்ததற்கு பிறகுதான் ஆளுகிற நாற்காலியிலே இந்த தலைவர்கள் அமர வேண்டும் என்ற என்னுடைய அவாவையும் இங்கே அடக்கத்தோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அருமை சகோதர பெருமக்களே, இந்த தமிழ் கூறும் உலகிலே நம்பிக்கை இழந்த நிலையிலே இருந்து கொண்டிருந்த நமக்கு ஒரு விதமான ஒரு எழுச்சி நமக்கு தென்பட்டு அது நடைமுறையிலே நடப்பதற்கு ஆயத்தமாகி இருக்கிறது. யாராவது உதயமாக மாட்டார்களா? இந்த சமுதாயத்தினுடைய வெற்றிடத்தை நிரப்ப மாட்டார்களா? விருப்பு வெறுப்பில்லாமல் பேசுகின்றேன். யாரையும் திருப்திப்படுத்த தேவையில்லை. நான் மார்க்கம் படித்தவன். எனவே என்னை படைத்த இறைவனை திருப்திப்படுத்தினால் போதும். எனவே சமுதாய வீதியிலே ஒவ்வொரு குடிமகனுடைய உள்ளத்திலேயும், ஆணுடைய உள்ளத்திலேயும், பெண்ணுடைய உள்ளத்திலேயும் ஒரு ஆழ்ந்த கவலை இருந்தது. ஏன் மார்க்கம் படித்த ஆளி பெருமக்களுடைய உள்ளத்திலும் கூட ஒரு கவலை இருந்தது. சமுதாயத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டி ஒருவன் தலைவனாக புறப்பட மாட்டானா என்று. அது இந்த மாலையிலே நிஜமாகிவிட்டது என்பதை என்னுடைய மனதிலே இருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நான் வாழ்த்துகிறேன். அருமை சகோதர பெருமக்களே, ஒரு சமூகம் நீடித்திருக்க வேண்டுமானால் அதனுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். வாழுகிற நாட்டிலே நமக்கிருந்த அடையாளங்கள் எல்லாம் தவிடுபொடியாகிவிட்டது. அதை சில வேளைகளிலே நாமே தவிடுபொடியாக்கிவிட்டோம். இன்னும் நம்மளுடைய எதிரிகள் அதை மட்டமாக்கி விட்டார்கள். நம் கண்ணுக்கு முன்னால் தெரிவதெல்லாம் ஒரு பாபர் மசூதி ஒன்றுதான். இந்த சமுதாய வீதியிலே நாம் கூட இப்படிதான் அழுது கொண்டிருந்தோம். இன்றைய மாலை பொழுதுதான் அதற்கு ஒரு விடிவெள்ளி கிடைத்திருக்கிறது.
அருமை சகோதர பெருமக்களே, ஒரு சமூகம் நீடித்திருக்க வேண்டுமானால் அதனுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். தன்னுடைய இருப்பை யார் தக்க வைத்துக் கொள்ளவில்லையோ இந்த சமுதாயத்திலே உயர்நிலையை அடைய முடியாது. கேட்பாரற்ற நிலை இந்த நாட்டிலே. எந்த நேரத்திலேயும் இஸ்லாமியன் கைது செய்யப்படுவதற்கு தகுதியானவன். என்னுடைய சகோதரி வீட்டிலே விடியற்காலையிலே தூங்கிக் கொண்டிருப்பாள். அவளை அந்த இரவனுடைய ஆடையோட கைது செய்து இழுத்துச் செல்லப்பட்ட காட்சிகள் எல்லாம் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது, கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. அருமை சகோதர பெருமக்களே, இதற்கெல்லாம் ஒரு விடிவு ஏற்பட வேண்டும், ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்ற ஏக்கத்தில் இருந்த நேரத்தில் தான் என் அருமை பாசத்திற்குரிய சகோதரர்கள்லாம் இணைந்து இந்த மனிதநேய மக்கள் கட்சியை துவக்கி இருக்கிறார்கள். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நெருக்கடிகளுக்கும் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை என் உள்ளத்திலே உரமாக பதிந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல அருமை சகோதர பெருமக்களே, நாம் பின்தங்கி இருப்பதின் காரணத்தினால் அதை பயன்படுத்தி கொண்டு நம் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் யார் யார், ஒரு பெர்சன்ட் இரண்டு சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்மளுடைய நாம் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலைமையை கொண்டு நம் மீது ஏறி ஆதிக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களே, நாம் இங்கு எழுச்சியோடு கூடினோம் என்பது மட்டுமல்ல, தலைமுறை மாறிவிட்டது. எனவே நீங்கள் எல்லாம் பொறுப்பை சுமப்பதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த பொறுப்பை நீங்கள் சுமக்க வேண்டும் என்றால் நீங்கள் எந்த அளவுக்கு பின்தள்ளப்பட்டிருக்கிறீர்களோ அதில் இருந்து உங்களை முன்னோக்கி கொண்டு வருவதற்கு கல்வியிலேயும் பொருளாதாரத்திலேயும் உங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் இந்த வேளையிலேயே நீங்கள் தயாராகி கொள்ள கொள்ள வேண்டும். அருமை சகோதர பெருமக்களே, நேரத்தினுடைய அருமை கருதி இந்த வாழ்த்துறையை நிறைவுக்கு வருகிறேன். ஒன்று, இந்த சமுதாயத்தை இந்த மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர்களாக அதனுடைய தூண்களாக இருக்கக்கூடியவர்களே, நீங்கள் இந்த மக்களை இழுத்துச் செல்லுகின்ற வேளையிலே உங்களுக்கும் சில இடையூறுகள் வரலாம். ஆனால் அந்த நேரங்களிலே மனித நேயத்தை மையப்படுத்தி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாய வீதியிலே எப்படி பயணித்தார்களோ அவைகளையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்து நடக்க வேண்டும். ஏனென்றால் மக்கமா நகரத்திலே ஏற்பட்டுவிட்ட அந்த கொடுமை தாங்க முடியாமல் தோழர்களை எல்லாம் கிறிஸ்துவ நாட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள்.
ஏன் ஒரு நேரம் தாங்களே மக்காவை விட்டு புறப்பட்டு செல்ல வேண்டியது ஏற்பட்டது. ஏன் இன்னொரு நேரத்திலே ஹுதைபியா உடன்படிக்கையிலே கையெழுத்திட்டார்களே. இவைகளையெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு தலைமை ஏற்று நடத்தி செல்லக்கூடியவர்களுடைய உள்ளத்திலே மறந்து விடாது என்று நான் நினைவுபடுத்தி, அதோடு மட்டுமல்ல அருமை சகோதர பெருமக்களே, இங்கே பலதரப்பட்ட கோரிக்கைகள் எல்லாம் இங்கே முன்வைக்கப்பட்டது. அடக்கத்தோடு சொல்லுகின்றேன் அருமை சகோதர பெருமக்களே, நாமும் இதற்கு முன்னால் உள்ளவர்கள் ஏற்படுத்திய தீர்மானங்களைப் போல ஆகிவிடக்கூடாது. ஏனென்றால் யார் ஹஜ்ஜுக்கு மானியம் கேட்டது, இதை இந்த சமுதாயத்தினுடைய பேரிலே கேட்பது, இது ஒரு மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான பணிகளா? அதே போல நோன்புக்கு குருணை வேண்டும் என்று கருணையோடு கேட்பது, நோன்பு கஞ்சி குடிப்பதற்கு குருணை அரிசி வேண்டும் என்று கருணையோடு அதற்கு மனு கொடுத்து கேட்பது. இந்த சமுதாயத்தில் எப்படிப்பட்ட வாழ்வுரிமை கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் சொந்த சமுதாயம் கல்வியிலே பின்தங்கி இருக்கிறது. கோடிக்கணக்கான ரூபாய்களை போட்டு மசூதிகளை கட்டி வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த நோன்பு கஞ்சிக்காக வேண்டி குருணையை கேட்டு மனு கொடுக்கிறார்கள். அதே போல உலமாக்களுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும். நபி அவர்களுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்களை இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் வழிநடத்தி வந்திருக்கிறது. ஆனால் உலமாக்களுக்கு பென்ஷன் வேண்டும் என்ற குரல் ஓங்குகிறது. இந்த சமுதாயத்தினுடைய அடிமைத்தனப்பட்டிருக்கக்கூடிய நிலைமைகளை அரசுகளிடத்திலே விவரிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல அருமை சகோதர பெருமக்களே, காயிதே மில்லத்துக்கு மண் மணிமண்டபம் கட்ட வேண்டும். எவ்வளவு அழகான முறையிலே நம்மை திட்டமிட்டு தீர்மானம் இயற்ற வைக்கிறார்கள். சமுதாய மக்களே, நாம் உஷாராக இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் சில்லறைகள், இவைகளெல்லாம் நானும் நீங்களுமே சேர்ந்தால் நடத்திவிடலாம். ஆனால் வாழுகிற நாட்டிலே நமக்கு வேண்டிய உரிமைகள் என்ன, வாழுகிற நாட்டிலே நமக்கு வேண்டிய சலுகைகள் என்ன, இவைகளை கேட்டு நாம் பெறுவதற்கு முயல வேண்டும். ஏனென்றால் ஒரு நல்ல நேரத்திலே இந்த மனிதநேய மக்கள் கட்சி உதயமாகிவிட்டது. இல்லை என்றால் இலவசமாக முஸ்லிம்கள் மொட்டையடிப்பதற்கு அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை கூட போட்டு விடுவார்கள். விருப்பு வெறுப்பில்லாமல் சொல்லுகிறேன். இதுதான் இன்று வரை நடந்து வந்த காட்சி. நானும் நீங்களும் கண்டு கொண்டிருந்த நிலைமைகள். ஆகவே இவைகளை எல்லாம் இந்த மனிதநேய மக்கள் கட்சி மாற்றி அமைக்கும், அமைக்க வேண்டும் என்பதை இந்த அடக்கத்தோடு இந்த அரங்கத்திலே தெரியப்படுத்தி, அருமை சகோதர பெருமக்களே, நீங்கள் ஹஜ்ரத் ஹலீஃபா அபூபக்கர் அவர்களுடைய தூர பார்வை உங்களுக்கு இருக்க வேண்டும். மார்க்க அறிஞன் என்பதனால் உபதேசம் செய்வதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், நினைவுபடுத்துகிறேன். ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்களுடைய தூர பார்வை இருக்க வேண்டும். அதே போல என் அருமை இளவல்களே, உமரனுடைய உறுதி இருக்க வேண்டும், உமரனுடைய உறுதி இருக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, ஹஜ்ரத் உஸ்மான் அவர்களுடைய பக்குவம் இருக்க வேண்டும், ஹஜ்ரத் உஸ்மான் அவர்களுடைய பக்குவம் இருக்க வேண்டும். ஹஜ்ரத் அலி அவர்களுடைய அச்சமின்மை இருக்க வேண்டும், துணிச்சல் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட அரசாங்கம் ஆண்டாலும் நாம் அவர்களுக்கு அடிமைத்தனத்தை, அடிமை சாசனம் எழுதி விடுத்தக்கூடாது. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய உதயத்திலே ஒரு சீட்டு கலாச்சாரம் ஒளிந்து விட்டது. ஒரு சீட்டு கலாச்சாரம் இன்ற மாலை பொழுதிலே ஒளிந்து விட்டது. இனி சமுதாயத்தை தலைமை தாங்கி வந்திருக்கக்கூடிய நீங்களே போய் ஒரு சீட்டை கேட்டாலும் கூட என் அருமை இளவல்கள் விடமாட்டார்கள். அடக்கத்தோடு சொல்லுகிறேன், ஒரு சீட்டு கலாச்சாரத்துக்கு தமிழகத்திலே இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி ஏழாம் தேதி மாலை சமாதி கட்டப்பட்டு விட்டது, சமாதி கட்டப்பட்டு விட்டது. அருமை சகோதர பெருமக்களே, நான் ஏதோ ஆக்ரோஷத்தில் பேசுகிறேன் என்பதல்ல. சமுதாயத்தினுடைய வேதனைகளை எல்லாம், மூளை முடுக்குகளை எல்லாம் பார்த்துவிட்டு என் சொந்த சமுதாயம் எப்படியெல்லாம் சித்திரவதைப்படுத்தப்படுகிறது என்பதையெல்லாம் நான் நினைத்து பார்த்ததுக்காக வேண்டிதான் இங்கே உங்களுக்கு முன்னால் சில செய்திகளை நான் நினைவுபடுத்துவதற்கு நான் நினைவுபடுத்தினேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மக்களுக்கு, இந்த மனிதநேய மக்கள் கட்சிக்கு இறைவா உனது கருணையை தருவாயாக, உனது பேர் உதவியை தருவாயாக. யாருக்கும் அஞ்சாமல், யாருக்கும் அஞ்சாமல் பீடு நடைபெறக்கூடிய நல்ல மனிதநேய மக்கள் கட்சியாக திகழ்வதற்கும் என் சமுதாயம் ஒரு காலத்திலே எட்நூறு ஆண்டுகள் ஆண்டது, மீண்டும் அந்த நிலைமையை உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்ல நசீபை தருவானாக என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அருமை பாசத்திற்குரிய சகோதரர் அண்ணன் ஜவாஹிருல்லா சாஹிப் அவர்களுக்கும் என் அருமை சகோதரர் ஹைதர் அலி காக்கா அவர்களுக்கும் அனைவர்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.